அனைவருக்கும் வணக்கம். இன்று இரண்டாவது எபிசோடு. தமிழ் எழுத்துக்களை பேசுவதிலும் எழுதுவதிலும் நாம் பலரும் தவறு செய்கின்றோம். அதிலிருந்து விடுபடுவதற்கான இன்னொரு முயற்சி இது. சாதாரணமாக லகர லகர ழகர, அதாவது லா லா ழா, வேறு பல எழுத்துக்களும் உண்டு என்று நான் முதலில் சொல்லி இருக்கின்றேன். ஆனாலும் ஒவ்வொன்றாக நாம் பார்க்க போகின்றோம். முதலில் லகர லகர ழகர வேறுபாடுகள், அதாவது லா லா ழா என்னும் எழுத்துக்களில் சாதாரணமாக நாம் போடும் பிழைகள் என்ன என்பதை பார்க்க போகின்றோம். நான் இதை பற்றி அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டும் என்று நினைப்பது எதற்கென்றால், ஒரு முறை இடுக்கி மாவட்டத்தில் தேவிகுளம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நான் தமிழாசிரியராக பணியாற்றி கொண்டிருந்த போது எட்டாம் வகுப்பில் படிக்கக்கூடிய ஒரு மாணவி என்னிடம் வந்து கேட்டாள், ஐயா, நாளை எங்கள் தேவாலயத்தில் ஒரு கட்டுரை போட்டி நடக்க இருக்கிறது, அதில் தலைப்பு இது, அந்த தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதி தருவீர்களா என்று கேட்டாள். சரி, நானும் சரி என்று ஒப்புக்கொண்டு அதை எழுதி கொடுத்தேன். மறுநாள் அந்த மாணவி பள்ளிக்கு வந்ததும் என் மீது பயங்கரமாக கோவப்பட்டாள். நான் ஏன் கோவப்படுகின்றாய் என்று கேட்டபோது, சார் நீங்கள் எழுதி தந்தது அவ்வளவு தப்பு சார். உடனே நான் திருவிளையாடல் புராணத்தில் வருவது போல, அதாவது தருமிக்கும் சிவபெருமானுக்கும் வாக்குவாதம் நடப்பது போல, அதில் சொல் குற்றமா பொருள் குற்றமா என்று அங்கு கேட்பது போல நானும், அருமை மாணவியே, அதில் என்ன எழுத்துப்பிழையா அல்லது கருத்து பிழையா என்று கேட்டேன். உடனே அவள் சொல்லுகின்றாள், சார் நீங்கள் எழுதி தந்தது அவ்வளவு தப்பு சார், எழுத்துப்பிழை சார். எனக்கு ஒரு மாதிரியாகி போய்விட்டது. நான் ஒரு தமிழாசிரியர், தமிழாசிரியர் எழுதுவதில் எழுத்துப்பிழை என்று அவள் சொல்லுகின்றாள். இதற்கு காரணம் என்ன? அந்த மாணவி தவறான எழுத்துக்களை சரி என்று நினைத்து கொண்டிருக்கின்றாள். இதுவரை எட்டாம் வகுப்பு வரை வந்த பிறகும் அவளுக்கு சரியான எழுத்து எது என்று, எந்த இடத்தில் சரியான எழுத்துக்களை போட வேண்டும் என்ற வித்தியாசம் தெரியவில்லை. எனக்கு மிகவும் பரிதாபமாக போய்விட்டது. நான் வேற என்ன சொல்ல, அது தப்பு, நீ சொல்வது தப்பு, நான் எழுதி தந்த எழுத்துக்கள் தான் சரியான எழுத்துக்கள் என்று சொன்ன பிறகும் அவளுக்கு நம்புவதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டு விட்டது. இதே போல பெரும்பாலானவர்களும் எழுத்து பிழைகளை போடுகின்றார்கள். அதில் முக்கியமானது இந்த ல லா ழ என்ற எழுத்துக்களை எந்த இடத்தில் போட வேண்டும் என்று தெரியாமல் இருப்பதுதான். இதே போல தான் வேறு பல எழுத்துக்களை பற்றியும் சொல்லி இருக்கின்றேன். அதில் முதலில் நாம் இந்த லகர லகர ழகர வேறுபாடுகளை பார்ப்போம். இங்கே பாருங்கள், லகர லகர ழகர வேறுபாடு. லகரம் என்றால் லா, லகரம் என்றால் லா, ழகரம் என்றால் ழா. லா லா ழா இந்த எழுத்துக்களை நாம் அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால் மட்டுமே தமிழுக்கு அழகு மிளிரும். பொருத்தமான எழுத்தை தேர்ந்தெடுக்கவும். நான் சில வாக்கியங்களை இங்கே எழுதியிருக்கின்றேன். அந்த வாக்கியங்களில் சில இடங்களில் விடுபட்ட எழுத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். உதாரணமாக, முதலில் நல்வாழ்வுக்கு நல்லியல்புகள் தேவை என்பது முதல் வாக்கியம். அதில் நல்லியல்புகள், அதில் இல் வருமா, இல் வருமா, இழு வருமா என்று நாம் பார்த்தால் அதில் வரக்கூடிய எழுத்து இல். நல்லியல்புகள் தேவை, அதுதான் சரியான எழுத்து. அதற்கு பதிலாக இந்த இல்லை போட்டால் அது நல்லியல்பு என்று ஆகிப்போம், அது தவறு. நல்வாழ்வுக்கு நல்லியல்புகள் தேவை, அதுதான் சரியான எழுத்து. பலரும் இதை மாறி மாறி போடுவார்கள். லாவுக்கு பதிலாக லா என்றும் ழாவ் என்றும் போடுவார்கள். அதெல்லாம் தவறு. அந்த தவறை திருத்தவே நான் இந்த பயிற்சியை தருகின்றேன். அடுத்த வாக்கியம், புள்ளிமான் துள்ளியது. புள்ளிமான் துள்ளியது, அதில் வரும் எழுத்து இது துள்ளியது. புள்ளிமான் துள்ளியது. அடுத்த வாக்கியம், வாழ்க்கை வாழ்வதற்கே. அதில் வரும் எழுத்து வாழ்க்கை, இந்த இல். வாழ்க்கை வாழ்வதற்கே. அடுத்த ரெண்டு சொற்கள், ஒன்று வல்லமை, இன்னொன்று கல்லாமை. வல்லமையில் வரும் எழுத்து இல், இந்த இல். அடுத்து கல்லாமையில் வருவதும் அதே இல்தான், கல்லாமை. அதற்கு பதிலாக இல்லையோ இழையோ எழுதுவது தவறாகும். சிலர் அப்படி போடுவது உண்டு. வல்லமை கல்லாமை, லா இல் போட்டால் அது வல்லமை என்று ஆகி போகும். இங்கே கல்லாமை க என்று ஆகிவிடும், கல்லாமை என்று ஆகிவிடும். அடுத்து கள்ளிச்செடியில் முள் களைந்தான். கள்ளிச்செடியில் ஏராளமாக முள் இருக்கும். அந்த முள்ளை ஏதோ ஒரு விஷயத்துக்காக களைகின்றான், மாற்றுகின்றான் என்பது அதனுடைய பொருள். கள்ளிச்செடியில் முள் களைந்தான். லை லை ழை, களைந்தான். இந்த லை களைந்தான். அடுத்த ரெண்டு சொற்கள், பழமொழி, பழுத்த பழம். பழமொழி என்னும் வார்த்தையில் வரக்கூடியது இந்த ழ. பழ மொழி, பழுத்த பழம், அதில் வருவது இந்தழு பழுத்த. இப்போ இதற்கு பதிலாக லாவை போட்டால் அது பழமொழி என்று ஆகிவிடும். பலரும் சொல்லும்போது அப்படி சொல்வார்கள், பழமொழி. அந்த லாவை லகரம், லகரத்தை போடுவார்கள், அது தவறு. பழமொழி, பழுத்த பழம். உச்சரிக்கும் போதும் பழ பழுத்த என்று சொல்ல வேண்டும். பழமொழி, பழுத்த பழம். பழமொழி, பழுத்த பழம் அப்படி சொன்னால் அதனுடைய தமிழின் அழகு குறைந்து போகும். அப்போ சிலர் சொல்லலாம், எழுதும்போது நாம் சரியாக எழுதி பேசும்போது வட்டார வழக்குக்கு ஏற்ற முறையில் அப்படி சொல்வதில் தப்பில்லையே என்றெல்லாம் ஒருவேளை வாதம் செய்யலாம். ஆனாலும் நல்ல தமிழ் நாம் பேசவும் எழுதவும் பயன்படுத்த வேண்டியது மிகவும் இன்றியமையாததாகும். சரியான எழுத்துக்களை பேசி உச்சரிக்க தொடங்கினால் தமிழ் மொழியின் சிறப்பு இன்னும் அதிகமாகும். அதனால்தான் நான் இந்த பயிற்சியை இங்கு செய்கின்றேன். அடுத்ததாக இரண்டு வார்த்தைகள், வல்லவன், நல்லவன். அதில் வரக்கூடிய எழுத்துக்கள் லகரமா, லகரமா, லகரமா. வல்லவன் என்பதில் வரக்கூடியது லகரம்தான். இல் வல்லவன், வல்லவன். நல்லவன், அதிலேயும் இந்த இல். அவ சிலர் எழுதும்போது இந்த எழுத்துக்களை சரியாக எழுதுவார்கள். ஆனால் பேசும்போது வல்லவன் என்பதற்கு வல்லவன் என்று சொல்வார்கள், நல்லவன் என்பதற்கு நல்லவன் என்று சொல்வார்கள். அப்படி சொல்லி பழகக்கூடாது. வல்லவனுக்கு வல்லவன் என்று தான் சொல்ல வேண்டும், நல்லவனுக்கு நல்லவன் என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக இரண்டு வார்த்தைகள். புல் பறந்தது, வெள்ளி விழா. புல் பறந்தது, புல் என்றால் பறவை, பறவை பறந்தது என்ற பொருள். புல், அதில் எந்த இல், புல்லுக்கு இந்த இல். புல் பறந்தது. வெள்ளி விழா, அதற்கு இந்த இல். மற்ற இல்லை போட்டால் வெள்ளி விழா என்று ஆகி ஆகிவிடும். சிலர் பேசும்போது அப்படி சொல்லுவார்கள், வெள்ளி விழா. இல்லை, வெள்ளி விழா. புல் பறந்தது, வெள்ளி விழா. அடுத்தது கொழுநன், கொழுக்கட்டை என்ற வார்த்தைகள். கொழுநன், கொழுநன் என்றால் கணவன் என்ற பொருள், கணவன் என்று பொருள். கொழுநன் இந்த ழு. கொழு, கொழுநன், கொழுக்கட்டை, அதுவும் அதே ரூதான், கொழுக்கட்டை. சிலர் கொழுக்கட்டை என்று சொல்லுவார்கள், அது தப்பு. கொழுக்கட்டை அல்ல, கொழுக்கட்டை. ழு என்ற எழுத்தைத்தான் பயன்படுத்த வேண்டும் அந்த இடத்தில். பேசும்போதும் அந்த ழு என்ற எழுத்தைத்தான் பயன்படுத்த வேண்டும். அடுத்த வார்த்தை கொல்லாமை, இல்லாமை என்னும் இரு சொற்கள். கொல்லாமை, அதில் இல் கோவுக்கு பதிலாக வரக்கூடிய அந்த விடுபட்ட இடத்துல வரக்கூடிய எழுத்து இல், ல, லகரம். கொல்லாமை, கொல்லாமை.
இல்லாமையிலும் அதே எழுத்துத்தான், அதே இல் லா லகரந்தான். கொல்லாமை, இல்லாமை. இதற்கு பதிலாக கொள்ளாமை என்றும் இல்லாமை என்றும் சிலர் சொல்லுவார்கள். அது தவறு. அப்படி பேசவோ எழுதவோ கூடாது. கொள்ளாமை என்று, கொல்லாமை, இல்லாமை. அடுத்த சொற்கள் வெள்ளை உள்ளம், பள்ளம். வெள்ளை, வெள்ளை என்பதற்கு வெண்மை என்று அர்த்தம். ஆனால் இங்கே வெள்ளை உள்ளம் என்று சுத்தமான உள்ளம், தூய மனது என்று சொல்வதற்காக அப்படி சொல்லுவார்கள். அங்கு வரக்கூடிய எழுத்து வெள்ளை, லா, வெள்ளை உள்ளம். பள்ளம், பள்ளம் என்றால் குழி, பள்ளத்தில் வரக்கூடியது இல் லகரம். வெள்ளை உள்ளம், பள்ளம். அடுத்தது இரண்டு வார்த்தைகள். பழி பாவம் விழி சிவந்தது. பழி பாவம் விழி சிவந்தது. பழி என்பதற்கு இந்த இழி. பழி பாவம் விழி, விழி என்றால் கண், கண் சிவந்தது, விழி சிவந்தது. அதற்கு பதிலாக அந்த இரண்டாவது எழுத்தாகிய லீயை போட்டால் தவறு, விழி என்று ஆகிவிடும். விழி என்றால் அழைத்தல் என்று அர்த்தம். இங்கு கண் என்ற பொருள் தரக்கூடிய வார்த்தை. விழி சிவந்தது, பழி பாவம் விழி சிவந்தது. பழிபாவம் என்று சொல்லக்கூடாது, விழி விழி சிவந்தது என்றும் சொல்லக்கூடாது. பழிபாவம் விழி சிவந்தது. அப்போதுதான் தமிழின் அழகு சிறக்கும். அடுத்த வாக்கியம் புல் அறிந்தான் பல் விளக்கினான். அதை புல்லை அறிந்தான் பல்லை விளக்கினான் என்றும் சொன்னாலும் தவறில்லை. அப்போ அதுக்கு ஏற்ற முறையில் நான் இங்கு எழுதி வைத்திருக்கின்றேன். புல்லை அறிந்தான், புல்லை லா, புல்லை, புல்லை அறிந்தான் பல்லை விளக்கினான். புல்லை அறிந்தான் பல்லை விளக்கினான். அதற்கு பதிலாக அந்த இரண்டாவது லகரத்தை போட்டால் தவறு, புல்லை என்று ஆகிவிடும், பல்லை என்று ஆகிவிடும். ரெண்டுமே தவறு. புல்லை அறிந்தான் பல்லை விளக்கினான். ஆடு மாடுகளுக்கு புல் அறிவார்கள், அந்த புல், புல்லை அறிந்தான் பல்லை, நம்முடைய பல், பல்லை விளக்கினான், சுத்தம் செய்தான் என்ற பொருள். அடுத்தது பள்ளத்தில் விழுந்தான். பள்ளம் என்ற வார்த்தை முதலில் வந்திருக்கிறது, ஆனாலும் ஒரு தடவையோடு எழுதியிருக்கின்றேன். பள்ளத்தில் விழுந்தான், குழியில் விழுந்தான். அதே இந்த இல் பள்ளத்தில் விழுந்தான், பள்ளத்தில் விழுந்தான். அடுத்தது பழி சொல்லாதே. பழிபாவம் வந்திருக்கிறது. இது அந்த வார்த்தை வரக்கூடிய இன்னொரு வாக்கியம், பழி சொல்லாதே.
ப ழி. ஏனென்றால் ஒரு தடவை வந்ததை மீண்டும் மீண்டும் பல தடவை சொல்லும்போது உங்கள் மனதில் கொஞ்சம் கூட அது பதியும். அதனால் சில எழுத்து வரக்கூடிய வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் சில இடங்களில் சொல்லியிருப்பேன், அவ்வளவுதான். அடுத்தது, முல்லை நட்டாள் அல்லி வந்தாள். முல்லை, முல்லை செடி, முல்லை செடியை நட்டாள். அதில் வரக்கூடியது லகரம் முல். முல்லை நட்டாள். அல்லி, அல்லி என்பது ஒரு பெண்ணின் பெயர், அது ஒரு பெயர் சொல், அதிலேயும் இல்தான். அல்லி வந்தாள். அடுத்தது லகரம் வரக்கூடிய இன்னொரு லகரம் அல்ல, லகரம், லகரம் வரக்கூடிய ள வரக்கூடிய இன்னொரு வாக்கியம். குதிரைக்கு தீனி கொள்ளு. குதிரை கொள்ளை மிகவும் விரும்பி சாப்பிடும். அதனால் குதிரைக்கு தீனி கொள்ளு. கொள்ளு என்பதில் வரக்கூடியது இந்த இல்தான். கொள்ளு, குதிரைக்கு தீனி கொள்ளு. அதற்கு பதிலாக இல்லோ இழோ போடக்கூடாது. இல்லை போட்டால் குதிரைக்கு தீனி கொல்லு என்று ஆகிவிடும், மற்றது கொள்ளு என்று ஆகிவிடும். கொள்ளு. என்னை அழிக்க நினைக்காதே, அழிக்க, என்னை ஒழிக்க நினைக்காதே என்று பொருள், அல்லது என்னை கொல்ல நினைக்காதே என்று பொருள். அழிக்க, அதில் ழ, அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே. அடுத்த வாக்கியம், அடுத்த இரண்டு சின்ன சொற்றொடர்கள். வெல்க தமிழ் நில்லாமல் ஓடு. வெல்க தமிழ், வெல்க, அதில் இந்த இல்ல ல லகரம். தமிழ் வெல்க, வெல்க தமிழ். பல இடங்களிலும் அப்படி எழுதி வைத்திருப்பார்கள், வெல்க தமிழ். அதில் அந்த இல் தான், அதற்கு பதிலாக லாவை போட்டால் அது வெல்க என்று ஆகிவிடும். வெல்க தமிழ். நில்லாமல் ஓடு, நீ இல், நில்லாமல் ஓடு. குள்ள மனிதன், குட்டையான மனிதனை குள்ள மனிதன் என்று சொல்வார்கள். அதில் வரக்கூடியது குள்ள, ள, குள்ள, குள்ள மனிதன். கள்ளங்கபடு, கள்ளங்கபடு இல்லாத, இல்லாதவன், இல்லாத மனதுடையவன் என்றெல்லாம் சொல்வார்கள் அல்லவா, அந்த கள்ளங்கபடு, கள்ளங்கபடு. அதில் இல் ள, கள்ளங்கபடு. விழுந்து விடாதே, விடுதல், அதில் இந்த இழு. பலரும் ழு போடுவார்கள், பேசும்போதும் விழுந்து என்று சொல்வார்கள். அதெல்லாம் தப்பு. விழுந்து அல்ல, விழுந்து, விழுந்து விடாதே, அங்கே விழுந்து விடாதே. எழுந்து நில், அதிலேயும் இழா, எழுந்து.
எழுந்து நில். லூவுக்கு பதிலாக லூ போட்டாலோ லூ போட்டாலோ தவறு. எழுந்து நில். இப்படி நுணுக்கமான சில வித்தியாசங்கள் உண்டு. அவற்றை சரியான முறையில் நாம் பயன்படுத்தினால், அந்த எழுத்துக்களை சரியான முறையில் நாம் போட வேண்டிய இடத்தில் போட்டால் தமிழின் அழகு பல மடங்கு சிறக்கும். இதுவரை நாம் லா, லா, ழா என்னும் எழுத்துக்களை எந்த இடத்தில் சரியாக போட வேண்டும் என்பதை பற்றி மிகவும் துல்லியமாக பார்த்தோம். அதை சரியான முறையில் நீங்கள் கிரகித்து நல்ல முறையில் பயன்படுத்தினால் உங்கள் தமிழ் அறிவு பெருகும். உங்கள் தமிழ் எல்லோரும் பாராட்டக்கூடிய முறையில் இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இப்போதைக்கு நான் நிறுத்துகின்றேன். இது போன்ற நகர நகர வேறுபாடு, அதே மாதிரி உள்ள வேறு சில எழுத்துக்களுடைய வேறுபாடுகளை எல்லாம் நான் அடுத்த வகுப்பில் சொல்லுவேன். இதுவரை இதை பார்த்து கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி. இதை பார்த்துவிட்டு நீங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண வேண்டும், உங்களுக்கு தெரிந்த குழுக்களிலெல்லாம் இதை போட்டு தமிழ் அன்னையின் அழகை மேலும் மேலும் மேம்படுத்த எனக்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.